வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
கற்பகமே புனைகள் துணையாரம்மா, நீயே கலியிடம் போட்டும் என்னை கண்பாரம்மா. அம்மா கற்பகமே புனைகள் துணையாரம்மா.
கதியன போற்றும் என்னை கண்பாரமா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
அற்புதமெல்லாம் அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உன்னையன்று துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த நன்மகிழையிலே, சிலை வடிவாய் நிற்கும் நின் திருக்கோவிலிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே, கலைவடி வாய்த்திகளோ நின்றிரு கோவிலிலே.
சிலை வடிவாய் நின்று உலகேழு காப்பவளே.
அம்மா அம்மா
சிலை வடிவாய் நின்று உலகேழு காப்பவளே, செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
செம்பவளமேனி வண்ணன் மகிழோ மயவளே.
கற்பகமே புனைகள் துணையாரம்மா. அம்மா
அம்மா அம்மா.
அம்மா. நன்றி நன்றி நன்றி. பேரன்பு கொண்டே பெரியவர்களுக்கும் என் பெற்ற தாய்மார்களுக்கும் கலை உள்ளம் கொண்ட கலை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் சார்பிலும் எனது கலைக்குழுவின் சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் பாஸ்கர் அண்ணன் அவருடைய சார்பாகவும் நன்றி நன்றி கிடந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு இச்சிறான் என்னுடைய கதைப்பணியை தொடங்குகிறேன். அதற்கு முன்பாக சிறப்பான ஒரு ஒளிபெருக்கி, அதற்கு இணையாக அருமையான பக்கமேளங்கள், ரொம்ப நிறைவாக இருக்குது. அதாவது பாடும் பொழுது ஒரு சந்தோஷம் ஏற்படணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஆகையினாலே அற்புதமான இசையமைப்பாளர்கள், அற்புதமான நடிகைகள், அற்புதமான நடிகர்கள் அனைவரும் சிறப்பாக இந்த மேடையிலேயே கொண்டு வந்து நிறுத்தியதற்கு காரணம் யாருன்னா பாஸ்கரனே. ரொம்ப சந்தோஷம். இது போன்று இந்த நான் வயதிலே சிறியவனாக இருந்தாலும் கூட அணிந்திருக்கக்கூடிய வேடம் பெரிய வேடம் என்பதற்கு காரணத்தினாலே இந்த ஊரெல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்து செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். இது போன்று இன்னும் நிறைய நாடகத்தை நடத்தி எங்களை போன்ற நாடக நடிகர்களுக்கு வாழ்வாதாரத்தை உண்டு செய்து தருமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய கலைப்பணியை தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டுமல்லாமல் அன்பு சகோதரர் அண்ணனை வந்து நான் யூடியூப் சேனலில் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நேராக பார்க்குறேன். அண்ணன் மாயாகுளம் மாதவன் அண்ணனை இது வரைக்கும் நான் உங்களை நேராக பார்த்ததில்லை. ஆனால் உங்களை யூடியூப் சேனலில் எல்லா விஷயத்துலையும் பார்த்துருக்கேன் உங்களை. நான் மன்னார்குடி காமராஜ் பெரியப்பா, எங்கள் பெரியப்பா தான். ஆமாம், அதனாலே ரொம்ப நன்றி. அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய அந்த ஒரு நேர்மையான நோக்கம் நிறைவேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆகையினாலே ஆஹா, நாரதர் கூறிய நல்ல இடம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். குறிஞ்சி மாவட்டத்தில் சிற்றூர் என்னும் கிராமத்தில் ஒரு தேன்சுவை நீரோடை, அதன் அருகிலே ஒரு திணைப்புணம், அந்த திணைப்புணத்தின் மத்தியிலே பரணமைத்து அதன் மீது மங்கை அமர்ந்து கொண்டு ஆடோளும் சோ ஆடோளும் சோ ஆடோளும் சோ என்று கானம்பாடி வானம்பாடிகளை விரட்டி கொண்டு உல்லாசமாய் வாழ்ந்து வருகிறார் என்று சொன்னார். ஏதோ ஒரு கானம் கேட்கிறது, பார்ப்போம். என்ன வால்யூம் கம்மியா இருக்கு?
வாலிபு குறைஞ்ச
ஆடோளும் சோ ஆடோளும் சோ ஆடோளும் சோ. என் அனுபவத்திலே கேட்டிடாத ஒரு கானம். ஆறுமுகா வா, ஆறுமுகா வா, ஆறுமுகா வா என்று குறிஞ்சில கடவுளாகி என்னை அழைப்பது போல ஓங்காரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாளே. இவருடைய சாரீரமே எவ்வளவு இனிமையாக இருந்தது என்றார். சாரீரத்தை தரக்கூடிய சரீரம் எப்படி இருக்கும் என்ற ஒரு வாகுண்டு. ஆளோளம் என்று வைத்திருந்தேன்
ஆலோலம் என்று வைத்திருந்த
அரும்புடத்தே சேலோடு கண்ணை திணை மீது வைத்தே சிங்காரி தன்னை
சேரோடு வைத்து சிங்காரி தன்னை சிங்காரி
இவளவா இதய ராணி, இவளல்லவா இதய ராணி,
இவளல்லவா இதய ராணி.
இவளல்லவா இதய ராணி. இதயத்தை கமர்ந்திட்டேன் அழகுள்ளமே, இவளல்லவா இதய ராணி.
இதயம் கொண்டு இதை கொண்ட ராணி இவளல்லவா இதய ராணி.
தவம் மேமும் புனித மனிதையை கண்டு
தவமேதுவே புரிந்த
தமம் மேமும் புனித மனிதையை கண்டு தனிப்பது காக்கினேன் ஆனந்தம் கொண்டே.
தனிப்பது காட்டினில் ஆதிக்கமே
தனிப்பது காக்கினேன் ஆனந்தம் கொண்டே. இவளல்லவா இதய ராணி, இதயத்தை கவர்ந்திட்டேன் அழகுள்ளமே, இவளல்லவா இதய ராணி.
துடிக்குதன் கரங்கள் அணைக்கையும் வேளை,
ஆ ஆ ஆ
கரங்கள் அணைக்கையும் வேளை, தடுக்குது உள்ளம் மறக்காத நாளும் சிறப்பாக வாழும் பொற்காலமும் இருக்கு. சிறப்பாக வாழும் பொற்காலமும் இருக்க சீக்கிரம் அழகே பார்க்க வேண்டும் எனக்கு. சீக்கிரம் அழகே பார்க்க வேண்டும் எனக்கு. இவள் அல்லவா இதய ராணி, என் இதயத்தை கவர்ந்துட்டேன் அழகுள்ளமே. இவள் அல்லவா இதய ராணி, ராணி ராணி ராணி. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நண்பர் விவேக் அவர்களின் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்த பக்கமேளங்கள் பக்காவாக ரெடி. எங்கள் குமார் ஆடியோஸ் ரெடி. சகோதரி தேன்மொழி ரெடி. தொடரட்டும் இனிய கீதம். நண்பர்கள் பழனிவேல், பாஸ்கர், செவ்வாய்ப்பட்டி, கரம்பக்குடி. ரொம்ப நன்றி. என்னை பாராட்டும் விதமாக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். ஆஹா, வானத்தில் உள்ள பூரண சந்திரனை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதுபோன்று சந்திர பிரகாசம் பொருந்திய இந்த மங்கையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்க தெரியுமா?
ரெண்டு மைக்குமே கொஞ்சம் முன்னாடி இழுத்துக்குங்க.
நிலவு இருக்கு.
Hello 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 hello. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குரலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மயங்குகின்ற விழியோ,
மாதுளையில் பூ போலே மயங்குகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மயங்குகின்ற விழியோ, மாநிலமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
புருவம் ஒரு வில்லாகே, பார்வை ஒரு கணையாகே,
புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ, குறுநகைகள் வெள்ளத்தில் குடி விழுந்த கண்ணத்தே,
ஒரு நகையில் வள்ளத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன் சுவையை நான் குடிக்க கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
பவளமென்ன விரல் நகமும் பசந்தளிர் போல் வளைகரமும்,
பவளமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும்,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலில் சங்காகே நீர் களத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காகி நீர் களத்தில் அமர்ந்தவளோ,
யாழிசைகள் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
செந்தனலில் உடல் எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து உன் பகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்னவென்பே.
செங்கடலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து பொழுதகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்னவென்பே.
மலர் மாலை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன். நிலவு பொறுப்பில் நாகி உழவுகின்ற அழகோ, நீரணைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நன்றி நன்றி. கைத்தட்டிய அனைவர்களுக்கும் நன்றி நன்றி கிடந்த வணக்கம். ஆஹா, தோல்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி, மிடற்றுக்கருவி என்று சொல்லக்கூடிய பஞ்சக்கருவியின் இசை ஓசையை விட இனிமையான கானம் பாடி 7 சுரங்களை கூட்டி சிரித்து நிற்கும் சீமாட்டை பார்த்தால் எப்படி இருக்க தெரியுமா? ஏன் மனசு பிறகு என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன். கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே. கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் மூத்தாடே.
சின்ன சின்ன கண்ணும் ரெண்டும் கண்ணும் கொண்டாடே, கண்ணம் கொண்ட தொங்கத்தில் காதல் கொண்டாடு.
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் மூத்தாடே. ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தான் அடங்கே அருகே ஆமா இனிமே தினமும் சுகம்தானே கதை சொல்வேனடி மானே, உன்னை கொண்டாடுவேன் நானே. நீ சொல்லி தந்த பாடம் எல்லாம் நான் பாடமா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சே. கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
பச்சரிசி புன்னகைகள் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னே மின்னாதோ.
பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து பண்ணும் ஒன்று காதல் கொண்டாடு.
பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலர் தென்றல் வந்து விளையாட செல்லும் போது மனதோடு ஆசை வந்து உறவாட வந்தேன் அம்மா. இளமை இனிமை சுவைத்தேனே.
இனிமே இனிமே இனி கேளு இனி
கண்டால் என்ன பக்கம் இனிமேலும் என்ன வெக்கம். உன் கூந்தல் நுனி ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடமா. என் மனசு பறி கொடுத்து
உன் மனசில் இடம் பிடிச்சே
கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து. நன்றி நன்றி. ஏன்னா காலமறிந்து காரியம் செய்யாதான் கோலமறிந்து குரங்குக்கு சமம் என்று சொல்வார்கள்.
ஆமாங்களே. ஆமா
அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஆமாம். ஆகையினாலே அதோ ஒரு வினக்காவலன் அங்கும் அங்கு உலாவிக் கொண்டிருக்கிறான். அவனை சந்தித்து முறையாக விவாதம் செய்து யாரை பிடிக்கணுமோ அவங்களை பிடிக்கணும் என்ற எண்ணத்தோடு போகுதுவார் ஒரு மானது வேகம்.
பலே பலே.
பக்கமா இல்ல பக்கமான்னு கேட்குறேன். சும்மாவா?
ஏண்டா
இந்த இருக்கு 13 கிலோமீட்டர் தடுக்கி விழுந்தா.
எவ்வளவு தூரம்? ஆமா,
என்ன உங்க ஆளு
பக்கம் மேளத்துல அடி வாங்கிறாத மச்சான்.
மனித பிக குரமான்கண்ணே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே.
பலை குறதப்பிய மான்களே ஒரு மான் வர கண்ட நீங்களே
மனித பிக குரமான்கண்ணே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே. கணித பிக்கை வெள்ளன் கணித வந்துங்க.
தப்பி பத்திங்க
கணித பிக்கை வெள்ளன் கணித வந்துங்க. தத்தம் பயந்து கொண்டு தத்தி தத்தி வந்த மனித பிக குரமான்களே ஒரு மான் வர கண்டிரோ.
நீங்களே.
யாருக்கான சிலர் வேடரே மன யார் வனத்தில் தேடுறீர்?
அப்படி வா.
நீ கண்ட மானுக்கு காலுண்டா கையுண்டா?
நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ
நீ கொண்ட மானுக்கு காலுண்டா கையுண்டா? நேருக்கு நேராக நீர் வந்து உறப்பீர். யாருக்கான சிலர் வேடர் மன யார் வனத்தில் தேடுறீர்? மன தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம்,
மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்க.
மாப்பிள சிங்கம், மான ஒண்ணு வரவும் இல்ல தங்கமே தங்கம். மான தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மாப்பிள ஐயா மச்சான் மன்னாரு என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு அப்ப
ஐயோ மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
பவுடர் அடிக்க கூப்பிட்றா அவர்ல போ. ஆமா, தேங்கனே காணுமா.
என்னப்பா வேணும்?
வாங்க பாஸ், வாங்க.
கூப்பிட்டு பார்த்தேன்.
யார் யானா?
உங்க ஆர்வத்தன்மை எனக்கு புரியுது. ஆனா நீங்க தேடின ஆளு இது கிடையாது.
இது
இது உங்கள் தங்கை.
என் தங்கையா?
ஆ, கல்யாணி.
தங்கச்சியா?
எந்தங்க கல்யாணி?
கல்யாணி
தங்கச்சி.
அண்ணா
ஓ
உடச்சிருவேனா நான் கட்டி பிடிச்சா?
என்ன தங்கச்சிங்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கீங்க, தங்கச்சி சொரட்டையா இருக்கு.
தங்கச்சிக்கு சின்னதியா? ஏன் தங்கச்சி வள்ளிய பாக்குறீங்களா?
சரி, என் தங்கச்சி அழைச்சி வந்து விட்டில, உன் தங்கச்சி கூப்பிட்டு என்கிட்ட விடு.
ஏன்
மச்சான் மச்சான் கூப்பிட்டு விடு மச்சான்.
தங்கச்சி வாடா. ஆயி
ஆயா சூச்சு தான் வருது மச்சான்.
நல்லா அழகு. ஏய் சும்மா இருக்க மாட்டியா? ஏய்
மத்தியாலியா மத்தியாலியா
சும்மா இருக்க மாட்டியலா?
வேணாம் வேணாம்.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நாட்டு படிக்கிற குட்டம் தானுங்க.
நாங்க புதுசா கட்டுக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்குமான பாடிதானுங்க. புதுசா கட்டுக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்குமான பாடிதானுங்க. ஜமுக்கடி பண்டியாட்டோ டிமுக்கடி பண்டியாட்டோ. ஓ சிங்கா, ஓ சிங்கா, கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசி போட்டோம்.
கண்ணால ரகசிய தேடிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் மேல வீசப்பட்டோம்.
சிக்கனம கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில நடத்தி போட்டோம். பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்துக்கிடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். உதாரி பிள்ளைங்களை பெக்க மாட்டோம், அதை உருவமும் வாங்கும்படி வைக்க மாட்டோம்.
நாங்க புதுசா புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கிற கூட்டம் தானுங்க.
ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, உங்களாட்ட பேரை வச்சு போக மாட்டோம். எல்லோருக்கும் நல்லவராய் இருப்போங்க எங்க கொள்கை.
உங்க என்னாலும் வர மாட்டோம்,
கருக்கொம்பு வித்தாலும் விற்போமுங்க, ஆனா நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம். பாசிமணி ஊசியெல்லாம் விற்போமுங்க, ஆனா காசுக்காக
வானத்தைய விற்க மாட்டோம். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கிற கூட்டம் தானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட
தானுங்க, நல்லா பாட்டு படிக்குமான பாடிதானுங்க.
ஐயாலோ ஜிம்கிரக்கா ஐயாலோ ஜிம்கிரக்கா ஐயாலோ ஜிம்கிரக்கா ஐயாலோ.
என்னென்ன பண்ண, என்ன பண்ற?
அது இருக்கா இருக்கான்னு முட்டி
ஆடுற, அப்படி உயிரை கொடுத்து உழைக்கிற.
உழைக்கணுமா இல்லையா?
உழைப்புக்கு ஈடு எதுவுமே இல்லை.
தங்கச்சி நம்ம இடத்துக்கு வேடுவர் மானை தேடி வந்திருக்கிறார்.
சரிடா, எதுக்குடா கூப்பிட்டா? மானை தேடி வேடுவர் வந்தார்.
அவர் மானை தேடி மன்னார்குடியிலிருந்து வந்திருக்கிறார்.
ஓ, மான் மதுரையிலே இருக்கும் என்று நினைத்தாரோ?
ஆனா அவருக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை.
பல பேர் பல மான்களை தேடி அங்கிட்டுலாம் அலைந்து கொண்டிருந்தார்கள்.
இவர் செவ்வாய்ப்பட்டிக்கு வந்து இங்கிட்ட அலைந்து கொண்டு இருக்கிறார்.
இவர் புதிதாக இங்கிட்டு அலைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம எத்தனை மான் பிடிக்கிறவரை பார்த்துருப்போம்.
நாமெல்லாம் எத்தனை வேட்டைக்காரரை பார்த்துருக்கோம், ஓட ஓட விட்டு விரட்டி இருக்கோம்.
ஆமா, இவர் என்னமோ மிகப்பெரிய பலசாலி போல இந்த கலையரங்கமே இவர் ஒத்த கையில தான் நிக்கிற மாதிரி
என்னம்மா அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிருக்கிற மாதிரி
அப்படி பிடிச்சி நிற்கிறார் பத்தியா? மாநில என்பதை நாங்கள் சொல்லிவிட்டோம்.
சொல்லிட்டு போனேன்.
குறுகிய நேரத்தில் தாங்கள் சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்.
அது என்ன குறுகிய நேரத்தில் நான் சொன்னாதான் கேட்பாரா?
இடத்துக்கு தலைவி இல்லையா?
என்ன சொல் பேச்சு கேட்கா பிள்ளை குளத்துக்கு ஈனோன்னு சொல்லியிருக்காங்க.
பொறுப்புன்னு வந்துருச்சா? ஆமாண்டா,
இப்போ சொல் பேச்சு கேட்குற பிள்ளை இருந்தால் யார் என்ன நல்லது சொன்னாலும் கேட்டுக்கணும். இப்போ அவர் நல்ல பிள்ளையா இருந்தால் நீங்கள் சொல்லும் போது நல்ல விஷயம் சொல்லும் போது அவர் கேட்டிருக்கணும்.
கேட்டுக்கணும். ஆமா,
கேட்காம இவர் அடம் பிடிக்கிறாரு அப்படின்னா இப்போ சொல் பேச்சு கேட்காத பிள்ளை தானே.
சொல் பேச்சு அவங்க அப்பா அம்மாக்கே அடங்காத பிள்ளையா?
அப்பா அம்மாவுக்கே
ஆமா,
மச்சான்
பேச்சு கேட்கல அடங்காத பிள்ளைன்னா மற்றவங்க யாருக்கும் அடங்க மாட்டாங்க.
எங்க இரு புள்ள, இங்க 4000 ரூபா வாங்குற புள்ள பேசுற
மச்சான்
மயிரா ரொம்ப மோசமா
பேச்சை பாத்தியா? சொல்லு, என்னமோ சொல்ல சொல்லு. ஆ
மச்சான், நீ விட்டுட்டு வா மச்சான், அவங்க பாத்துக்குவாங்க.
பாத்தியா?
நம்ம போய் ஏற்பாடு பண்ணலாம் மச்சான்.
அவசரம்
பார்த்தா
யாரு இது பாரு.
நம்ம போய்.
நீ எல்லாம் 2000 வாங்குற நின்று பேசிக்கிட்டு இருக்க, 4000 வாங்குது கூப்பிடுது பாத்தியா?
ஏய், யார் சொன்ன 4000 ரூபான்னு?
ஆ 5000மா?
ஏய் 1200 நீ வேற.
அப்படியா? நீ ஒரு ஆளு தான் மதன் சரியா சொல்லியிருக்க. தங்கச்சி கிளம்புகிறோம்.
அண்ணாச்சி
ஆஹா,
ரெடியா ரியா?
ரோசம் வந்துருச்சு எனக்கு தெரியும்னே.
23 முழுகேசி மாதிரி இருக்கடா.